இன்றைக்கி நாம் ரிஷபராசிக்கு இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த மாதத்தில் சனி பகவானுடைய பெயர்ச்சியாகி மீனம் ராசிக்கு போக போகிறாரு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த ஒரு பெயர்ச்சி அப்படிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நடக்குது. இது எதற்காக இப்போ நம்ம ராசியை சேர்க்குறோம் அப்படின்னா, இந்த மார்ச் இருபத்தி ஒன்பது சனி மீனம் ராசிக்கு போகிறாரு. மீனத்தில் ஏற்கனவே யார் இருக்காங்க அப்படின்னா ராகு இருக்கார். விஷப்பாம்பு ராகு அப்படிங்கிறவர் இருக்கார். இந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் சேர்ந்து ஒரே ராசியில் இருக்க போகிறாங்க. இது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஆபத்து, அதே நேரத்தில் பேர் அதிர்ஷ்டமும் கூட, ரெண்டும் கலந்து உங்களுக்கு கொடுக்கும். அதாவது சனி பகவான் வந்துட்டு கர்ம வினைகளை கூட்டி கழித்து அதற்கு தக்கன பலாபலன்கள் அப்படிங்கிறத தரக்கூடியவர். ராகு யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பரம்பரை கர்ம வினைகளை கூட்டி கழித்து யோகம் கொடுக்கக்கூடியவர். தாட்டம் பாட்டம் முப்பாட்டனுடைய கர்ம வினைகளை ராகு கொடுப்பார், உங்களுடைய கர்ம வினைகளை சனி கொடுப்பார். ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சேர போகிறாங்க அப்படிங்கிறபோது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் ரொம்ப டாப்லேயும் போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. யார் யாருக்கு எப்படி இருக்க போகுது, உங்களுடைய ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படின்லாம் பார்த்துடலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். முப்பது நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த சனி ராகுவினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உண்மையிலேயே ரிஷபராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையினுடைய உச்சத்தை பார்க்க போகிற ஒரு அற்புதமான ஒரு ஐம்பது நாட்கள். என்ன ஜோசியரே பயங்கரமான ஒரு நாள்லாம் போட்டிருந்தீங்க, நான் கூட பயந்து போயிட்டேன் அப்படி சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மையிலேயே இது ஒரு பயங்கரமான நாளும் கூட தான். அதை நான் எப்படி நாம் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த ஐம்பது ஒரு நாள் அப்படிங்கிறது உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையின் உச்சத்தை தொட வைக்க போகுதா, இல்லை கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் கவர்ந்து உழுவதற்கு கூட வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக கேட்டுக்கோங்க. எதனால் இந்த ஒரு ஐம்பது நாட்கள் நம்ம ரொம்ப முக்கியமான நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, சனி ராகு ரெண்டு பேரும் உங்களுடைய ராசிக்கு பதினோராவது வீட்டில் லாப வீட்டில் இணைஞ்சிருக்கிறாங்க. லாப வீட்டில் தானே இணைஞ்சிருக்கிறாங்க, பெரிய அளவில் காசு பணம் தானே நமக்கு கொட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். அது உண்மைதான், அதில் எந்த ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இல்லை. ஜென்மத்தில் குரு அப்படிங்கிறவர் இருக்கார். இப்போது லாப வீட்டுக்கு ராகு வராரு, சனியும் ஏற்கனவே அங்கே இருக்கார். இப்போது சனியும் அங்கே வராரு. அப்படிங்கும்போது ஒரு பெரியது ஒரு லாபம், அதாவது இந்த வாட்டி பார்த்தலாம் ரெண்டில் ஒன்று அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். ஏன்னா கடந்த காலகட்டத்தில் லாபத்தில் ராகு இருந்துச்சு, பெருசாக எதுவுமே நமக்கு செஞ்சுருக்காது. சனியோட இணைய போகிறாரு அப்படிங்கும்போது ரெண்டில் ஒன்று பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வருவீங்க. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியாகி லாப வீட்டுக்கு வந்த உடனேயே உங்களுடைய சொந்த ராசியையும் பார்க்க போகிறாரு. அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சனியினுடைய பார்வைக்குள்ளே உங்களுடைய ராசி வரப்போகுது. சனி யார் அப்படின்னா நீதிக்காரகன், தர்மவான், எதையுமே வந்துட்டு எடை போட்டு பாவ புண்ணிய கணக்குகள் அப்படிங்கிறத கொடுக்க போகிறவர். ராகு யார் அப்படின்னா பூர்வ புண்ணிய ராகு இதெல்லாம் பார்க்கக்கூடியவர். ரெண்டு பேரும் சேர்ந்து பதினோராம் வீட்டில் இருக்காங்க. அது இன்னொரு கொடூரமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, சனி நீதிக்காரகன், ராகு கொஞ்சம் ஒரு திருடர் அப்படின்னு கூட நாம் வச்சுக்கலாம். இப்போது ரெண்டு பேரும் இணையும் போது ராகு என்ன தெரியுமா பண்ணுவார், உங்களுக்கு கூட்டு வட்டி வருமானத்தை நிறையா தருவார். நிறைய உழைக்காமல் சம்பாதிக்கிறதுக்கு உங்களுக்கு ஆசை அப்படிங்கிறது வரும். அதை எட்டி கூட பார்க்கக்கூடாது. அதனால தான் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அடுத்தவங்களுடைய உழைப்பில் சம்பாதிக்கக்கூடிய பலனை ராகு அப்படிங்கிறவர் உங்களுக்கு கொடுத்துருவார். இப்போது சனியோடு இணைய போகிறாரு அப்படிங்கும்போது இந்த அரசு ஊழியர்கள் லஞ்சம் வாங்குறது, இல்லைன்னா இன்னொருத்தரை ஏமாத்துறது, இல்லை இன்னொருத்தரோட உழைப்பை சுரண்டுறது, இந்த மாதிரியான வேலைகளை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சனி உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. வலுவாக வச்சு செஞ்சு விட்டுருவார். அதில் எந்த விதமான கொஞ்சம் ஒரு பிரச்சனையில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் அப்படின்னா உழைக்கணும் கடுமையாக, ஓப்பி அடிக்கக்கூடாது. நம்ம சும்மா சம்பளம் வாங்குகிறோம் வாங்குகிற சம்பளத்துக்கு வேலை வேலை பார்க்கணும் அப்படின்னு இருக்கணும். நீ நமக்கு ஏதாவது ஒரு அடிமை செத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வேலை வாங்குறது, இந்தா இதை நீ செய் போய் வா அப்படிங்கிறது, நமக்கு கீழே உள்ளவங்களை மதிக்காமல் போகிறது, அவங்கள போட்டு துன்புறுத்துறது, கசக்கி புழிகிறது, உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு போ போதிய சலுகைகள் இல்லாமல் அவங்கள போட்டு பசவி கசக்கி உழைப்பை பிடுங்கிறது, இந்த மாதிரியான வேலை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சனி பார்வை அப்படிங்கிறது ராசியில் இருக்குது. பத்து ரூபாய் கிடைக்கக்கூடிய இடத்துல நூறுரூபா தண்டத்தில் கொண்டு போயிட்டு விட்டுரும். அதை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கர்ம வினைகளின்படி வாழணும். சனியினுடைய பார்வைக்குள்ளே இருக்கீங்க அப்படிங்கிறத மறந்துடவே கூடாது. இது எப்போதுமே சனி வந்துட்டு லாப வீட்டில் இருந்தாலும் உங்களுடைய ராசியை இப்போ பார்க்க தான் போகிறாரு. இந்த ராகுவோடு இருக்கிற ஐம்பது நாளில் ராகு நம்மளை தூண்டி விடுவார். அரசு ஊழியர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா லஞ்சம் வாங்கக்கூடிய ஒரு சூழல்லாம் உருவாக்கி விட்டுருவார். அதே மாதிரி சட்டவிரோதமாக ஏதாவது தொழிலுக்கான வாய்ப்புங்கிறது வரும். ஒரு லட்சம் போட்டால் பத்து லட்சம் வரும், சரி செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி உங்களை ஆள் வருவாங்க. என்ன ஜோசியரே நீங்கள் வந்துட்டு நான் ஏற்கனவே சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், ஏகப்பட்ட கடன் இருக்குது, அன்றாட பொழப்பு எப்படி ஓட்டுறதுனே தெரியலை, நீங்கள் என்னமோ அது வரும் இது வரும் அப்படி சொல்லிட்டு சொல்கிறீங்களே அப்படி சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். ஆனாலும் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். அதில் கொஞ்சம் மனசை சஞ்சலப்பட வச்சிட்டிங்க அப்படின்னா பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்பட்டுரும். அதுதான் பயங்கரமான ஒரு நாள்னு போட்டிருந்தேன். சரி ஓகே, நல்லது எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ரெண்டு பேருமே லாப வீட்டில் இருக்காங்க அப்படிங்கும்போதே திட்டமிடாமல் செய்யக்கூடிய ஒரு காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கும். இப்போ ஒரு வேலை ஒரு பத்து ரூபா கிடைக்கிது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது ஐம்பது ரூபா கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி நல்லதொரு தொழில் வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களை தேடிக்கிட்டு வரும். ஒரு தொழில் ஒன்று பண்ணேன், அப்படியே சும்மா கடந்து இருந்துச்சு, இப்போ இப்போ முதலீடு ஒன்றும் இல்லாமல் அப்படியே நிறுத்தி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ முதலீடு அப்படிங்கிறது வெளியில் இருந்து எங்கேருந்தாவது வந்துடும். அதை வச்சு நீங்கள் ஒரு பத்து ரூபா பெருக்கலாம். யாரோ ஒருத்தர் இல்லை நண்பரோ இல்லை சொந்தக்காரரோ வந்துட்டு ஒரு முதலீடு அப்படிங்கிறது கொடுப்பாங்க. இல்லை வெளிநாடு போகலாம் வா, நான் வெளிநாட்டில் இருக்கேன், என் கம்பெனியில் வந்து சேர்ந்துக்கோ அப்படிம்பாங்க. இல்லை வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், வருமானம் இல்லாதவர்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கும். கடனை அடைக்கலாம். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா இப்போது ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடன் அப்படிங்கிறது இருந்திருக்கும். கண்டிப்பாக அதில் எந்த ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இல்லை. ஒரு மூணு லட்சத்துக்கு கடன் இருக்கிற அளவுக்கு கூட வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கப்புறமா அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த கடன் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு ஒரு கோடி ரூபா சொத்து வச்சுருக்கவங்களுக்கு இருபது லட்சம் கடன், பத்து ரூபா சொத்து வச்சுருக்கவங்களுக்கு அஞ்சு ரூபா கடன் அப்படிங்கிற மாதிரியான தன்மை இருக்கும். இந்த கடனெல்லாம் இப்போ அடைச்சிடலாம். அதே மாதிரி நகைகள் எல்லாமே அடகுல இருக்கும், அதை எல்லாமே மூட்டுடலாம். இதே மாதிரி விவசாயம் இந்த ஒரு காலகட்டத்தில் செழித்து வளரும். அதே மாதிரி இரும்பு சம்பந்தமான தொழில் அப்படிங்கிறது செய்யலாம். அதே மாதிரி இரவு நேர பணி பார்க்குறவங்க பெரிய அளவில் வருமானம் அப்படிங்கிறது பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இந்த ஐம்பது நாளில் இரவு நேர தொழில் செய்கிறவங்க சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாட்ச்மேன் வேலை பார்க்கலாம், அவங்களுக்கு பெரியதொரு சன்மானம் கிடைக்கும். சில பேர் இரவு நேரத்தில் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை செய்வாங்க. இந்த இரவை நம்பி தொழில் செய்வாங்க. இரவு நேரத்தில் இது என்ன தொழில் பண்ணாலும், அதாவது சூரியன் மறைந்த பிறகு நடைபெறக்கூடிய அத்தனை தொழிலுக்குமே வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப பலமாக இருக்குது. ஒரு கடையே திறந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தாலும் பொழுது போய் தான் வியாபாரம் கூட்டமாக இருக்கும். இல்லைன்னா கடையை சாத்தலாம்னு பார்த்தா இப்போ பத்து கஸ்டமர் வராங்களே அப்படிங்கிற மாதிரி இரவு நேரத்தில் நிறைய நடைபெறக்கூடிய தொழில் அப்படிங்கிறது நல்லது ஒரு வருமானம் அப்படிங்கிறத கொடுக்கும். நீங்கள் ஒன்றும் தப்பாக நினைக்க வேண்டியதில்லை. அது என்ன இரவு நேர தொழில், சாதாரணமாக ஒரு ஹோட்டல் கடை வச்சுருந்தா கூட காலையில் ஒரு நூறு இட்லி ஐம்பது தோசை விற்பனை ஆச்சு அப்படின்னா இரவு நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறு இட்லி ஐநூறு தோசை அந்த மாதிரி வியாபாரம் அப்படிங்கிறது நாலு மடங்கு அஞ்சு மடங்கு கொஞ்சம் விலைக்கும். சென்னை இந்த மாதிரி பெருநகரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நான்கு மணி நேர கடைகள் அப்படிங்கிறது இருக்குது. இருபத்தி நான்கு மணி நேரம் வண்டி வாகனம் அப்படிங்கிறது ஓடிக்கிட்டு இருக்குது. டாக்ஸி ஓட்டுறேன் போகிறேன் வரேன் அப்படி சொல்லிட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் வேலை அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த மாதிரி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். மற்றபடி இந்த ஐம்பது நாட்களில் நான் சொன்ன மாதிரி குறுக்கு வழியில் என்னென்ன வாய்ப்புகளோ தேடி வரும், அது எதையும் தொற்றாதீங்க, புறந்தள்ளுங்க. அதே மாதிரி வேலை தேடக்கூடியவர்களுக்கு வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். தொழிலில் நட்டப்பட்டவங்க அதில் இருந்து ஒரு மீண்டு வந்து லாபத்தை சம்பாதிக்கலாம். விலை அடகு வச்ச நகைகளை மீட்கலாம், சொத்து வாங்கலாம், வீடு கட்டலாம், வீடு கட்டா வீடு பராமரிப்பு பணிகள் செய்யலாம், இழந்து போன தங்களுடைய பெருமைகளை மீட்கலாம். உங்களை யாரெல்லாம் குறைச்சி போட்டாங்களோ அவங்க முன்னாடி நம்ம விஸ்வரூபம் எடுத்து பெரிய அளவில் ஒரு பத்து ரூபா காசு பணம் சம்பாதிச்சு செட்டில் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த ஐம்பது நாட்கள் அப்படிங்கிறது இருக்கும். மேலே சொன்ன விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி இந்த சனி பகவான் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு எவ்வளவு நேர் நேர்மையாக இருக்கீங்களோ அவ்வளவு பணத்தை வாரி கொடுக்கும். நேர்மை தவறுபவர்கள் ரொம்ப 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 கஷ்டம். மற்றபடி பெரியதொரு பிரச்சனைகள் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. நன்றி, வணக்கம்.